சற்றுமுன் உறுதியான vijayakanth மகனின் திருமணம், முதல்வர் ஸ்டாலினுக்குத்தான் முதல் பத்திரிக்கை. பிரேமலதா அதிரடி முடிவு. பரபரக்கும் கோபாலபுரம்.
அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவராகவும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக திகழ்ந்து வந்த கேப்டன் vijayakanth அண்மையில் காலமாயிருந்தார். இந்நிலையில் கேப்டன் பல நல்ல விஷயங்களை செய்து நற்பெயரை சம்பாதித்து பல கோடி மக்களின் மனதில் இருந்து வருகிறார். ஆனால் இவர் மரணத்திற்கு முன்பு இவரது இரு மகன்களின் திருமணத்தை பார்க்க முடியாத நிலை இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இவரது மகன் விஜயபிரபாகரனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே கோவையை சேர்ந்த தொழிலதிபரின் மகள் கீர்த்தனாவை கரம் பிடிக்க நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. திருமணம் நடந்துவிடும் என்று எதிர்பார்த்த நிலையில் vijayakanthஇன் உடல்நிலை தொடர்ந்து மோசமானதால் திருமணம் தள்ளி போனது. மேலும் vijayakanth மகனின் திருமணம் பிரதமர் மோடியின் தலைமையில் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருந்தாராம் vijayakanth. பின்னர் vijayakanthஇன் உடல்நலக்குறைவு ஏற்படவே திருமணம் தள்ளிச் சென்று நடக்காமல் போனதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இப்படியாக நிறுத்தி வைக்கப்பட்ட திருமணம் இப்போது மீண்டும் கைகூடியுள்ளது என்ற தகவல் வெளியாகி வருகிறது. ஆனால் மணப்பெண் யார் என்ற சந்தேகம் மட்டுமே நிலவி வந்தது. ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட பெண்ணா அல்லது முதல்வரின் உறவுக்கார பெண்ணான வேறொரு பெண்ணா என்ற குழப்பம் மட்டும் நிலவி வந்தது. ஆனால் அதையும் தெளிவுபடுத்தும்படி இப்போது சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது என்னன்னா, vijayakanth மகனின் திருமண பத்திரிகை தயாரானவுடன் முதல் பத்திரிகையை முதல்வர் ஸ்டாலினுக்குத்தான் கொடுக்க உள்ளாராம் பிரேமலதா. ஆக இந்த செய்தியை வைத்து பார்க்கும்போது vijayakanth மகனுக்கு ஸ்டாலின் வீட்டு உறவுக்கார பெண்தான் மணப்பெண்ணாக இருக்கும் என்றும் ஊகிக்கப்படுகிறது. எது எப்படியோங்க, கெட்டது நடந்த வீட்டில் கையோட ஒரு நல்லதும் நடக்கணும்னு சொல்லுவாங்களே, ஆக அதை தாங்க இப்போ பிரேமலதா vijayakanth முடிவு பண்ணியிருக்காங்க.